Match SA Pazhamudhirsolai versus PM Sports. பவுலிங்லேயும் கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்லேயும் கார்த்தி. இந்த மேட்ச்சை 2 ஓவர். ஓடி பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் ரமேஷ். இந்த மேட்ச்லேயும் ஒரு கார்த்திங்க. கன்சியூட்டியாக 4வது மேட்ச்சில் ஒரு கார்த்தி அப்படிங்கிற பிளேயர் இருக்கார். ஃபர்ஸ்ட் ஒன் குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், நல்ல கீப்பிங் சரண் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு எங்கள் கார்த்தி.
ஓவரின் முதல் பந்து
செகண்ட் ஒன் போயிட்டு கூட உரசி போட்டிருக்காருங்க, சூப்பராக போட்டிருக்காரு.
பந்து
பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டாட் பால் ஃப்ரம் கார்த்தி. அவரோட தேர்ட் ஒன் இன்சைட் ஜாய் வந்திருக்கு.
அப்புறம் ஒரு பந்து
அங்கே பின்னாடி ராஜ் இருந்தார், அதுக்கு முன்னாடி நானே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பிங்கோ வந்து 2 ரன்னாக மாற்றிட்டாங்க.
அப்புறம் ஒரு பந்து
பாலோட ஃபோர்த் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சா ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் வேந்தனெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க. ஆடியன்ஸால் தான் கேட்ச் பிடிக்க முடிஞ்சு. சூப்பர்வான ஒரு 6 ஃப்ரம் ரமேஷ். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் சரண் கைக்கு பக்கத்தில் வந்துச்சு, பிடிக்கிறது கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அங்கே பிங்கோ நல்லா ஸ்டாப்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த Karthi on strike. Karthi to Karthi. First பாலே நேருக்கு நேர் பவுலர் தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்க்க வேண்டும்.
நல்ல ஃபீல்டருங்க சிவா. ஒரு ரன். முதல் ஓவருக்கு 10 அடிச்சிருக்காங்க. முதல் ஓவருக்கு 10. செகண்ட் ஓவர் பட வேந்தன். ஃபுல் டாஸ் பால், பவுலரே பாலுக்கு போயிடுவார். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். செகண்ட் ஒன்
நல்ல முறையில்
எடுத்து அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2க்கான ட்ரை இருக்குமான்னு பார்த்தா அங்கே கம்ஃபர்டபுளாக ஃபீல்டரால் பண்ண முடியல. கார்த்தி மிஸ் பண்ண பின்னாடி சக்திமான் போயிருக்காரு. 2 ரன்.
அதற்குள்ளாக
தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் சிவா லயனில் வச்சு நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்ல ஷாட்டு தான். ஆப்போசிட் வின் அதன் காரணமாக போகலை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சரவணன். ஒய்டு கூட உரசி போட்டிருக்காரு. சூப்பராக போட்டிருக்காரு வேந்தன். இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காங்க. இந்த முறை கேட்சா ஆறான்னு பார்த்தா இன்ஃபன் நல்ல கேட்ச் லாங் ஆஃபில் பிடிச்சிருக்காரு. போன முறை லாங் ஆனில் பிடிச்சிருந்தாங்க கேட்சை. இந்த ஓவரில் வேந்தன் எடுத்து கொடுக்குற 2வது விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் இக்பால் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 12 ரன் அடிச்சிருக்காங்க. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. 2 ரனுக்கு இங்கே கம்பேக்கிங்கான ஓவராக மாற்றிருக்காரு வேந்தன். 3 டார்கெட் அப்படிங்கிற மேலே ஓப்பனிங் பேட்ஸ்மேனா எங்கள் வேந்தன் அண்டு சரண். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பேகன். 13 டார்கெட் அப்படிங்கிற மேலே ஃபர்ஸ்ட் பால் அங்கே ஃபீல்டர் மேலே தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலனா ரெண்டாவது ரனுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அவரோட second one Saran on strike. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து ஓடி போயிருக்கு. அவரோட தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே சரண் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் ரொம்ப ஹைட்டு போணுச்சு, பாலை மிஸ் பண்ணிட்டாங்க. வேல்யூபிள் பேட்ஸ்மேன் சரணுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் 2 ஓடி எடுத்திருக்காங்க. விக்கெட்டர் சரண் அவருக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்கு. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபுல் டாஸ் பால் தெளிவாக அடிச்சிருக்காருங்க. போன பாலில் தான் லைஃப் கொடுத்தாங்க, இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு 6. ஸோ கேட்சை பிடிச்சிருந்தா நியூ பேட்ஸ்மேன் மேபி ப்ரெஷரை ஃபில் பண்ணி பார்த்துருக்கலாம். லைஃப் கொடுத்தாங்க, ஆனால் இங்கே தொலைச்சிட்டாருங்க பந்தையை. 6 சரண். விக்கெட்டர் சரண்
அவருக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்கு. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் 2 ஆறோட இந்த மேட்சை முடிச்சிருக்காரு கூலாங்க சரண். ஸோ PM sports முதல் ரவுண்டை ஜெயிச்சு செகண்ட் ரவுண்டுக்கு முன்னேறி போகிறாங்க. நாலாவது அணியாக Tirupattur Nirmal brothers versus Iluppakudi. So ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் நல்ல செட்டிங்காக தான் இருக்குது. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கோங்கு அவங்க டீம்னு நினைக்கிறேன். ஆனால் சைக்கிளில் சிவா, நான் சைக்கிளில் மாரிஸ். போட்டு ஸ்டார்ட் பண்ணால் நவீன் பாபு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன். காலில் பட்டு, சாரி பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிள் நினைக்கிறேன். கீப்பரே பாலுக்கு போயிருக்காரு. வரன் ஓனி மேட்ச் வந்தால் Maris on strike. Full toss ball திருப்பி மட்டும் தாங்க விட்டார். அங்கே தாண்டி போயிருச்சு. 6. சூப்பர்வான ஒரு 6. தவறாக போடப்பட்ட இடத்த தெளிவாக பனிஷ் பண்ணியிருக்காரு மாரிஸ். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
அடுத்த வந்து மாரிஸ் ஆன் ஸ்ட்ரைக்கு.
தேர்ட் ஒன் சென்சிபிளாக ஆடி இருக்காருங்க. ஒரு 6க்கு அப்புறம் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் கேப்பில் போயிருக்கு. 2 ரஷ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா நவீன் பாபு விரட்டி போயிருக்காரு. 2 ஓடிடுறாங்களா? எஸ், ஓட்டாங்க. 2 நல்ல ரன்னிங்க, தெளிவாக ஓடிருக்காங்க. தெளிவான கால் பண்ணி 2 பேட்ஸ்மேனுமே. பட்டு அங்கே மெயின் அம்பேர்ஸ் தெளிவாக வாட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் ஷாட் கொடுத்துருக்காங்க போன பாலில். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே பாயிண்டில் மணி விரட்டி போயிட்டாருங்க. நல்லா ஸ்டாப் போகிறேன். முதலோட லாஸ்ட் ஒன் மோர். 6 அடித்த பேட்ஸ்மேன் மாரிஸ் ஆன் ஸ்ட்ரைக். உடம்புல பட்டு போயிருக்கு. கீப்பர் விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
11 பேரை. எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வருக வருக என.
இங்கே போடு, மேலே போடு, டப்பு டப்புன்னு போட்டு விடு. அந்த கணேசன் போடு.
திருமயத்தின் மண்ணில் மைந்த மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். சட்டத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என இந்த போட்டியை துவக்கி வைத்து சிறப்பு செய்யும் சட்டத்துறை அமைச்சர்.
முதல் ஓவருக்கு 11 அடிச்சிருந்தாங்க. இடையில first one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா டேக்கனுங்க. சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. சரி வெங்கட்டுங்க, நல்ல கேட்ச், சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் குணா. செகண்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சிக்கிட் ஷாட். அங்கே சிவா ஃபீல்டர். சூப்பர் த்ரோங்க, தெளிவாக த்ரோ அடிச்சிருக்காரு. அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. தேர்ட் ஒன் ஸ்டம்பிளே போட்டிருக்காருங்க. மேஜிக்கல் டெலிவரி ஃப்ரம் குரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மாதிரி காற்றுல அலமோத விட்டு விக்கெட்டாக மாற்றிருக்காரு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது விக்கெட். குருவோட ஃபோர்த் ஒன் வெல் லெஃப்ட் போயிருக்காரு. ஒயிட் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸும் போயிருக்கான்னு பார்த்தா எஸ், வெங்கடை தாண்டி போயிருச்சுங்க. ஒரு 6, சூப்பர்வான ஒரு 6 தெளிவாக பதிவு பண்ணியிருக்காருங்க 6. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை நல்லா போட்டிருக்காரு. ஆனால் பவுலர் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா comeback from Guru. Last one தவறாக போடப்பட்ட பந்து பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா அவர் காலில் பட்டு போயிருக்கா. பவுண்ட்ரி ஆறா, பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. பவுண்ட்ரியோட எங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 24 target from Nirmal brothers. So match கண்டிப்பாக பரபரப்பாக போவோங்க. ஏன்னா இங்கிட்டு பவுலிங் நல்லா இருக்காங்க. 2 ஓவர் அப்படிங்கும்போது கொங்குராஜ் அவர் ஒரு ஓவரும் வெள்ளை வினோத் அவரும் போட்டுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அந்த பக்கம் அதே மாதிரி பேட்டிங் லைனப் நல்லா வச்சுருக்காங்க. ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் சிவா அவரை நம்பி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் லெஃப்ட் மணி ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு. நான் ஸ்ட்ரைக்கில் வளர்த்துறக்கோட்டை கார்த்திக். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் எட்ஜ் மட்டும் மாதிரி வாங்கி போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பவுலரே பாலுக்கு போயிட்டார். முதல் பாலை ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க எங்கள் நிர்மல் பிரதர்ஸ். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த கார்த்தியான் ஸ்ட்ரைக் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ரன் அப்பில் ஏதோ ஸ்ட்ரகிள்னு நினைக்கிறேன். காலை புடிச்சிட்டாரு, நின்ட்டார். செகண்ட் ஒன் ஸ்லாட்டில் இருந்த பந்து மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் நினைக்கணும் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சிவா. பாலோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. கார்த்தி பேட்டில் இருந்து ஆறா கேட்சான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர் ஃபீல்டிங்க, தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு கார்த்தி. அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் குரு மறிச்சு அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் இந்த முறையும் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் 2 விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே நிர்மல் பிரதர்ஸ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பிரதாப் லோ கெப்டாக போட்டிருக்காரு. சூப்பராக போட்டிருக்காருங்க எங்கள் சிவா. பேக் டு பேக் பெரிய அளவில் ரன்னை பதிவு பண்ண விடாமல் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் பால் தரையோட தரையாக தான் போயிருக்கு. அங்கே ஆறுமுகம் விரட்டி வந்துருக்காரு. 1 2ஆன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. அதன் காரணமாக 2 ஓட்டாங்க. கம்ஃபர்டபுள் 2. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சிவா கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்ட் ஓவர், நல்ல ஸ்டார்ட்டாக கொடுத்துருக்காரு. ஓவருக்கு 3 ரனுக்கு எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு சிவா. ரிமினி இருக்க 6 பாலுக்கு 21 அடிக்கணும். பவுலிங் ஏரில் கொங்குராஜ் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபுல் டாஸ் பால் எடுத்து அடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே ஒரு 6ன்னு நினைக்கிறேன். எஸ், 21 அடிக்கணும் அப்படிங்கிற மேலே ஒரு 6 அடித்து 15ஆ மாற்றிருக்காரு எங்கள் மணி.
சைக்கிள் மணி.
5க்கு 15. செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்குங்க. ஒரு ஸ்லோயர் போட்டு பேட்ஸ்மேன் ஆட விடாமல் பண்ணிட்டாரு கொங்கு அப்படின்னு தான் சொல்லணும். தேர்ட் ஒன் அப் டு ஏக்கர் தரையோட தரையாக போயிருக்கு. ராஜ் ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. 2க்கான ட்ரையான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக 2 ஓட்டாங்க. கம்ஃபர்டபுள் 2. 3 பாலுக்கு 13 அடிக்கணும். ஸோ 3 பாலையும் ரெண்டாக மாற்றணும். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. புல்லட் ஷாட் ஃபாஸ்ட்டாக போகுது. அங்கே ஃபீல்டரை வந்துட்டாருன்னு சொல்லும் போது பம்பா இருந்துச்சு. ஆனாலும் தெளிவாக பிடிச்சாரு ஒரு ரன். ஸோ ரிமினி இருக்க 2 பாலுக்கு 2 6 அடிக்கணும். அப்படி அடிக்கும் பட்சத்தில் மட்டும்தான் இங்கே மேட்சை வின் பண்ண முடியும். ஃபிஃப்த் ஒன் பேட்டில் பட்டு போயிருக்கு. அங்கே பின்னாடி மாது வினோத் அண்ணன் சொல்கிற மாதிரி பந்தில் மோதுறாருன்னு பார்த்தா பின்னாடியே நின்று பிடிச்சிருக்காருங்க. ஒரு ரன். லாஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக போட்டிருக்காருங்க கொங்குராஜ். இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க.